ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம சேனலில் லெவன்த்து புக்கில் ஃபிஃப்த் யூனிட்டில் உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். அதோட டைட்டில் வந்து பா இயற்ற பழகலாம். பா அப்படின்னா செய்யுள். ஒரு செய்யுள் இயற்றுவதற்கு பல வகையான விதிமுறைகள் வந்து பின்பற்றப்படுது. ஓகேவா? அந்த விதிமுறைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு ஆல்ரெடி தெரியும் பா வகைகள் வந்து நான்கு வகைப்படும். அந்த நான்கு வகை பாக்களில் ஆசிரியப்பா மட்டும் நாம் டுடே என்னன்னு ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், பா, செய்யுள், தூக்கு, கவி, கவிதை, பாட்டு, இது எல்லாமே வந்துட்டு ஒரே பொருளில் வர பல வகை சொற்கள். ஓகேவா? ஒரு செய்யுள் இயற்றுவதற்கு நமக்கு உறுப்புகள் தேவை. செய்யுள் உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இந்த ஆறும் தான் செய்யுளின் உறுப்புகள். ஓகேவா? ஒரு பா இயற்றுதோம், ஒரு செய்யுள் இயற்றுதோம் அப்படின்னா அந்த செய்யுளோட வகைகள், அதோட ஓசைகள், இது எல் இது எல்லாமே வந்துட்டு அந்த செய்யுள் இயற்றுவதற்குரிய விதிமுறைகளை பின்பற்றி தான் வந்து நாம் எழுதுகிறோம். இந்த விதிமுறைகளை விளக்குறது தான் வந்து யாப்பெருங்கலக்காரிகை. இதில் யாப்பு அப்படின்றது வந்து பெரிய கடல் மாதிரி, அதை கடந்து செல்வதற்காக உதவுறது தான் யாப்பெருங்கலக்காரிகை அப்படின்ற ஒரு நூல். ஓகேவா? தமிழ் செய்யுள்கள் வந்து மேக்சிமம் வந்து இசையை அடிப்படையாக கொண்டு தான் இயற்றப்பட்டிருக்கு. இந்த ஓசையை வச்சு தான் நம்ம தமிழ் செய்யுள் வந்து படிக்க படிக்க நமக்கு ஆசையை தருது. அந்த இது செய்யுளுக்கு மிகவும் அழகு சேர்க்குது. ஓகேவா? இந்த செய்யுளுக்கு அழகு சேர்க்கறதுக்காக நம்ம மேலும் ஒரு நாவ நான்கு பாக்கல்ல பாவகை அதோட ஓசைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். என்னென்ன பாக்கள்னு பார்க்கலாம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இந்த நான்கு பாவகைகளை தான் நாம் செய்யுள் இயற்றுவதற்கு யூஸ் பண்ணுறோம். இந்த நான்கு பாக்களுக்கும் தனித்தனியே ஓசைகள் உண்டு. இப்போது வெண்பாவுக்கு செப்பலோசை, ஆசிரியப்பாவுக்கு அகவலோசை, கலிப்பாவுக்கு துள்ளலோசை, வஞ்சிப்பாவுக்கு தூங்கலோசை. ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொரு பாவகைக்கும் ஒவ்வொரு ஓசைகள் இருக்குது. இப்போ வெண்பாவுக்கு செப்பலோசை அப்படின்னா நாம் ஒரு சே சொல்லுவது போன்று வரக்கூடிய ஓசை தான் செப்பலோசைன்னு சொல்லுவோம். அகவலோசை அப்படின்னா மயில் வந்து அகவுவது போன்று இருக்கும் அந்த செய்யுளோட ஓசை. துள்ளலோசை அப்படின்னா கன்றுக்குட்டி துள்ளுவது போன்று ஆரம்பித்த இடத்திலே அந்த ஓசை வந்து மீண்டும் முடியும். இதை தான் வந்து துள்ளலோசைன்னு சொல்லுவோம். தூங்கலோசை அப்படின்னா எந்த ஒரு ஆரவாரமும் இன்றி அமைதியாக சொல் சொல்லுகிறது தான் தூங்கலோசை. ஓகேவா? அதே மாதிரி செய்யுளில் வந்துட்டு இசையை வந்து எது மேலும் கூட்டுது அப்படின்னா மோனை, எதுகை, இயைபு, இதுதான் வந்து இசைகளை வந்து பிணைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சீர் வந்து அடிப்படையில் அதோட அடிகளை வரையறை செய்கிறதே வந்துட்டு சீர் தான். இது வந்து குறள். இப்போ குறள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இரண்டு சீர்களாக பார்த்துருக்கோம். சிந்தடி அப்படின்னா மூன்று சீர்கள், அளவடி அப்படின்னா நான்கு சீர்கள் இருக்கும், நெடிலடி அப்படின்னா அஞ்சு சீர்கள் இருக்கும், களி நெடிலடி அப்படின்னா ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட பல சீர்கள் வரும். இதே இது ஆறுக்கு மேற்பட்ட சீர்கள், இப்போ எட்டு எட்டு சீர்கள் இருக்குது அப்படின்னா என் களி நெடிலடி ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதே மாதிரி பா இயற்றுவதற்குரிய ரொம்ப எளிமையான வடிவம் தான் ஆசிரியப்பா. இதே இது வெண்பா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து செய்யுள் அதில் உள்ள இதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி வெண்பாக்குரிய விதிமுறைகளை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆசிரியப்பாவில் அப்படி கிடையாது. ஏன் அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓகேவா? இந்த ஆசிரியப்பா வந்து ஆசிரியப்பாவோட ஓசை வந்து அகவல் ஓசை. ஸோ இதை வந்து அகவற்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்சிமம் சங்க காலத்தில் இயற்றிய நூல்களில் நிறைய வந்து ஆசிரியப்பால இயற்றிய நூல்கள் தான். இப்போ பாருங்கள், அமைப்பும் படைப்பும். எப் யாப்பு எழுத்து, இது யாப்பு அப்படின்ற இலக்கணம் தான் நமக்கு வந்து எழுத்து அசையை வந்து அமைக்க உதவுது. ஓகேவா? அசை வந்து இசையை சேர்த்து வருவதாகும். அப்படின்னா இப்போது அசை அப்படின்றதான் நமக்கு மாத்திரையை உருவாக்குது. இப்போ மாத்திரைனா என்ன நமக்கு ஆல்ரெடி படிச்சிருக்கோம். குறில் எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கள் அப்படின்னா அரை மாத்திரை. இதே இது குற்றியல் உகரம் அப்படின்னா குற்றியல் உகரம் என்ன ஆகும், அதோட ஓசையிலிருந்து குன்றி மாத்திரை அளவு குறைந்து வரும். இந்த மாதிரி குற்றியல் உகரம், குற்றியல் இகரம் இந்த மாதிரிலாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த மாத்திரை அளவை வந்து நிர்ணயிப்பது தான் அசை. அசையை வந்து நேர் நிறை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? நேரசைனா என்னன்னு பாருங்கள். எது எதெல்லாம் நாம் நேரசைன்னு சொல்லலாம். ஒரு தனி குறில் வந்து தனித்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து நேரசை. எடுத்துக்காட்டு பாருங்கள், கா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஒரு குறில் ஒற்று. ஒற்று அப்படின்னா மெய்யெழுத்து. ஒரு குறிலும் ஒரு மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதுவும் வந்து நேரசை. எடுத்துக்காட்டு பாருங்கள், கண். அடுத்து பாருங்கள், நெடில் வந்து தனித்து வர்றது. ஒரு நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் அது நேரசை. பாருங்க, பா. நெடில் வந்து ஒரு ஒற்றுடன் வர்றது நேரசை. அது எடுத்துக்காட்டு பாருங்க, பார் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து பாருங்க, நிறையசை. நிறையசை அப்படின்னா எதை எதெல்லாம் நாம் நிறையசைன்னு சொல்கிறோன்னு பார்க்கலாம். ரெண்டு குறில் வந்து இணைந்து வர்றதை வந்து நம்ம நிறையசைன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, அக. ரெண்டு குறில் சேர்ந்து அதில் ஒரு ஒற்றும் சேர்ந்து வர்றது நிறையசைன்னு சொல்கிறோம். அதை மாதிரி ஒரு குறில் ஒரு நெடில் சேர்ந்து வர்றதையும் நாம் நிறையசைன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், கலா. இதே இது ஒரு குறில் ஒரு நெடில் அதோட சேர்ந்து ஒரு ஒற்று சேர்ந்து வர்றதை நாம் நிறையசைன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், கலா. அடுத்து பாருங்கள், இப்போ சீரில் வந்து நாம் ஒரு அசை பிரிக்கிறோம். ஓகேவா? இதில் மெய்யெழுத்து தனி மெய்யெழுத்து வந்துச்சுனாலும் இரண்டு மெய்யெழுத்து வந்தாலும் அதை வந்து நாம் அசையாக எடுத்துக்க கூடாது. எடுத்துக்காட்டு பாருங்கள், இப்போ ஆள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஆளில் நமக்கு நெடில் எழுத்துக்கு ஒரு மா இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. சாரி, இப்போது இதை வந்து நாம் அசையாக பிரித்தோம் அப்படின்னா நமக்கு இரண்டு மாத்திரை அளவு தான் வரும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த இல் அப்படின்ற மெய்யெழுத்தை வந்து எடுத்துக்கக்கூடாது, அதுக்கு அழகு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பாருங்கள், இகழ்ச்சி. இகழ்ச்சி இதை பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம் பாருங்கள். இகழ்ச்சி இச்சு வரைக்கும் அப்புறம் சி. இதில் வந்து இரண்டு மெய்யெழுத்து இருக்குது. இந்த இரண்டு மெய்யெழுத்துக்குமே அழகு கிடையாது. இதுக்கு வந்து இரண்டு மாத்திரை அளவே நாம் எடுத்துக்கணும். இதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சீரும் தலையும் அசைகள் வந்து சேர்ந்து அமைஞ்சால் மட்டும்தான் நமக்கு சீர் வந்து பிறக்கும். ஆசிரியப்பாவுக்கு இயற்சீர் தான் வந்து அதற்கு உரிய சீர். ஓகேவா? இதை வந்து நாம் ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆசிரிய உரிச்சீரில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். தேமா புளிமா அப்படின்ற நேரிற்று ஈரசை சீர் ரெண்டு இருக்குது. கருவிலம் கூவிலம் அப்படின்ற நிறையீற்று ஈரசை சீர் ரெண்டு இருக்குது. இந்த நான்கு சீர்களும் தான் வந்து ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆசிரிய உரிச்சீரை இந்த நாளையும் சேர்த்து தான் நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் இது எல்லாமே வந்து வெண்பாவுக்கு உரிய நேரிற்று மூவசை சீர். ஓகேவா? இந்த காய்ச்சீர்கள் வந்து கலந்தும் இந்த ஆசிரியப்பாவில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க சீர் வந்து எப்படி பிரிக்கலாம்னு பாருங்கள். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. ஆக்சுவலி இது வந்து நம்ம டென்த்துலேயே வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதனால் ஒரு கிளைன்ஸ் மட்டும் நான் விடுறேன். ஓகேவா? இதை வந்து மானு முடிகிறதுனால இதை வந்து நம்ம மாச்சீர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதில் வந்து விளம்ல முடிகிறதுனால இதை வந்து விளச்சீர். இந்த மாச்சீரும் விளச்சீரும் சேர்ந்தது தான் இயற்சீர். அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்த நான்கு அசை வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, இந்த அசை வாய்ப்பாடுக்கு அடுத்த நேர் போட்டோன்னா நமக்கு காய் காயின்னு லாஸ்ட்டு வரும். அதை தான் போட்டிருக்காங்க. நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். இது எல்லாத்தையும் நாம் காய்ச்சீர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, ஆசிரிய தலை.
ஆசிரியர் தலை அப்படின்னா மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேரொன்று ஆசிரியர் தலை. இதை நீங்கள் எடுத்துக்காட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். நல்லார் சொல்லோ, இது எப்படி பிரிக்கலாம்? நல் லார், இது ரெண்டும் நேர் நேர் தேமா, சொல்லோ இது நேர் நேர் தேமா. ஓகேவா? இதை எப்படி நாம் அந்த வாய்ப்பாடு தலையை நம்ம எழுதுகிறோன்னு பாருங்கள். மா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நாம் வாய்ப்பாடை வந்து பார்க்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், சீரை மட்டும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒன் மா தேமா வந்திருக்கா, ஸோ மா. அடுத்த சீரில் பாருங்கள், அசையை மட்டும் பாருங்கள், நேர். அப்போது மாமுன் நேர், இதான் மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேரொன்று ஆசிரியர் தலைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், விலமுன் நிறை ஒன்றி வந்தால் நிறையொன்று ஆசிரியர் தலை. இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு சீரையும் செகண்ட் சீரையும் பிரிச்சுக்கிறோம். அப்படி பிரிக்கும்போது நமக்கு கருவிளம் நிறை கருவிளம் அப்படின்னு வருது. இப்போ நாம் இதை தலையாக எழுதும்போது எப்படி எழுதணும்? ஃபஸ்ட்டு சீரில் வந்து நாம் வாய்ப்பாடை பார்க்கணும். இப்போ வாய்ப்பாடு என்னது? கருவிளம். இதில் விளம் மட்டும் பார்க்கணும். செகண்ட் ஒன்றில் என்ன பார்க்கணும்? அசையை பார்க்கணும். நிறை இருக்குது, அப்போ விளமுன் நிறை. இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும். ஓகேவா? இந்த மாதிரி தான் இயற்சீரையும் ஆசிரியத்தில் தலையும் வந்து ஒரு ஆசிரியப்பா வந்து பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஆசிரியப்பாவோட பொது இலக்கணம் என்னென்னலாம் பார்க்கலாம். ஆசிரியப்பா வந்து மேக்சிமம் அகவலோசை கொண்டது, இது நாம் ஃபஸ்ட்டே பார்த்தோம். இதில் எல்லா அடியும் வந்து நான்கு சீர்களை தான் பெற்று வரும். இந்த நான்கு சீர்கள் பெற்று வரதை நாம் அளவடி அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இதில் வந்து இயற் சீர் தான் அதிகமாக காணப்படும். அதுக்காக மற்ற சீர் வராமல் இருக்காது, பிற சீர்களும் கலந்து வரும். ஆனால் இயற் சீர் வந்து மிகுதியாக வரும், பிற சீர்கள் வந்து கம்மியாக வரும். ஓகேவா? ஆசிரியர் தலை வந்து இதில் அதிகமாக வரும், பிற தலைகளும் வந்து கலந்து வரும். ஓகேவா? இதில் அடுத்து நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர் வந்து வராது. ஓகேவா? ஏன் அப்படி வந் வஞ்சி உரிச்சீர்னு எதை எதை சொல்கிறாங்க அப்படின்னா கூவிலங்கனி கருவிலங்கனி இந்த ரெண்டுமே வந்து வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஆசிரியப்பாவில் இயற்றுற எல்லா பாடல்களும் கடைசியில் வந்து ஏ அப்படின்ற எழுத்துல தான் முடியும். இந்த ஏ அப்படின்ற எழுத்துல முடிகிறது தான் மிக சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் வேறு எழுத்துக்கள்லையும் முடியாது. என்னென்னு பாருங்கள். ஓ, இ, ஐ, என், ஐ இந்த ஈற்று எழுத்துக்களாலையும் ஆசிரியப்பாவுடைய செய்யுள் வந்து முடியும். ஓகேவா? இது வந்து மூன்றடி சிற்றலையாக இருக்கும். இதோட பேரலை வந்து பாடுபவங்களோட எண்ணத்தை பொறுத்தது. அதுக்கேத்தாப்புல தான் ஆசிரியப்பாவோட பேரலை வந்து அமையும்.
அடுத்து பாருங்க, ஆசிரியப்பாவின் வகைகள். இதில் ஃபஸ்ட்டு வந்து கடை அயற்பாதம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. கடைசி அடிக்கு முன்னாடி அடி மட்டும் மூன்று சீர்களை பெற்று வரும், மித்த எல்லா அடியும் வந்து நான்கு சீர்களை பெற்று வரும். இதை தான் வந்து கடை அயற்பாதம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, இடைப்பல குன்றின் இணைக்குறள். அதாவது என்னன்னா மொத அடியும் கடைசி அடியும் நான்கு சீர்களில் வரும். நடுவில் உள்ள அடிகள் வந்து குறளடியாகவும் வரலாம், சிந்தடியாகவும் வரலாம். குறளடினா என்னது? இரண்டு சீர்களாக வர்றது. சிந்தடி அப்படின்னா மூன்று சீர்களாக வர்றது. அதை தான் வந்து நாம் இணைக்குறள் ஆசிரியப்பா அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, எல்லா அடிகளும் ஒத்து நடைபெறுமாயின் நிலைமண்டில ஆசிரியப்பா. இதில் வந்து என்ன அப்படின்னா நான் எல்லா இதுவுமே எல்லா அடியுமே இப்போ ஒரு செய்யுள்ள ஒரு பத்து அடி இயற்றுதேன் அப்படின்னா பத்து அடியுமே வந்து நான்கு சீர்களில் முடியும். இதை தான் வந்து நிலைமண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஏ அல்லது என் அப்படின்ற அசை சொல்லில் வந்து முடியும். ஓகேவா? அசை சொல் வந்து யாப்புக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இல்லாத சொல். ஓகேவா? அடுத்து பாருங்க, நடு ஆதி அந்தத்து அடைதரு பாதத்து அகவல் அடிமறி மண்டிலமே. அதாவது பாடலில் உள்ள அடியை வந்து நாம் மாற்றி மாற்றி எழுதினாலும் அதோட பொருள் வந்து மாறாது. இதை தான் வந்து அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆசிரியப்பாவுக்கு வேறு சில இனங்கள் இருக்குது. அது என்னென்னு பாருங்கள். ஆசிரிய தாளிசை, ஆசிரியத்துறை, ஆசிரிய விருத்தம். இது எல்லாமே வந்து ஆசிரியப்பாவின் இனங்கள். அடுத்து பாருங்க, ஒரு ஆசிரியப்பா அமைந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது பாரதியார் இயற்றிய ஒரு பாடல். ஓகேவா? பாருங்க, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திருநாடு இன்றமை வருத்தும் இன்னல்கள் மாய்க நன்மை வந்தெய்துக தீதெல்லாம் நலிக அப்படின்னு நமக்கு ஒரு பாரதியாரோட பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் ஒவ்வொரு அடியும் பாருங்க, நான்கு ஈரசை சீர்களால் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? நான்கு சீர், இதை தான் சொல்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு. இதை தான் வந்து நாம் சீர் அப்படின்னு சொல்கிறோம். இடையில வந்து காய்ச்சீராகிய மூவசை சீரும் பெற்று வரும். அதாவது சீர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வாலிய இதை பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம்? வா லிய அப்படின்னு பிரிப்போம். ரெண்டாக பிரிப்போமா? இதுதான் ஈரசை சீர். இடையில வந்து மூவசை சீரும் இதே மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், இன்னல்கள் பிரிக்கும் போது இன் நல் ஹல் அப்படின்னு மூன்றாக பிரிப்போமா? இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த அசைகளை வந்து நாம் பிரித்து இங்கே எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நேர் நிறை வந்திருக்கு. நேர் நிறை, நேர் நிறை, நிறை நேர், நேர் நிறை, நேர் நிறை, நிறை நிறை, நேர் நேர், நேர் நிறை, நிறை நேர், நேர் நேர் நேர், நேர் நேர், நேர் நேர் நேர், நேர் நிறை, நேர் நிறை, நிறை நேர் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேவா? இதில் இதுக்கு அசைக்குரிய வாய்ப்பாடு நெக்ஸ்ட் எழுதுகிறோம். இதில் அசைக்குரிய வாய்ப்பாடு நேர் நிறைனா கூவிலம். அடுத்து பாருங்கள் வேற என்ன வந்திருக்கு, நிறை நிறை. நிறை நிறைனா கழிவிடம். அடுத்து பாருங்கள் நிறை நேர் அப்படின்னா புளிமா, நேர் நேர் அப்படின்னா தேமா. அதுக்கப்புறம் நேர் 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 அப்படின்னா தேமாங்காய். இதுதான் வந்துட்டு நமக்கு பாடலோட அசைக்குரிய வாய்ப்பாடு. ஓகேவா? இதில் இயற்சீர் அப்படின்றது ஈரசை சீர். ஈரசை சீர் அப்படின்னா என்னது? ரெண்டு அசைகளாக பிரிச்சிருக்கோம்ல, இது பாருங்கள், இது நேர் நிறை, இது நேர் நிறை, ரெண்டு அசை வந்திருக்கு, இது ரெண்டு அசை வந்திருக்கு. ரெண்டு அசை உள்ள எல்லாத்தையுமே வந்துட்டு நாம் இயற்சீர் அப்படின்னு சொல்லுவோம். இதே இது மூவசை சீரை தான் நாம் என்ன சொல்லுவோம், காய்ச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். நேர் நேர் நேர்னு வந்திருக்கா, இங்கேயும் பாருங்கள் நேர் நேர் நேர், இதெல்லாம் வந்து காய்ச்சீர்னு சொல்லுவோம். இப்போ இந்த வாய்ப்பாட்டுக்குரிய தழை வந்து நாம் பார்க்கணும். நாம் ஆல்ரெடி வந்து இதை ப்ரீவியஸாகவே தெளிவாக பார்த்தோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும், வாய்ப்பாடை பார்க்கணும். வாய்ப்பாடை பார்த்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்த சீரில் உள்ள அசையை பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், கூவிலம் இருக்கா. இப்போ இதில் வாய்ப்பாடு என்னது, விலம். விலத்துக்கு முன் அடுத்த சீர் என்னது, நேர்னு வந்திருக்கு. அப்போ விலமுன் நேர். அடுத்து பாருங்க நெக்ஸ்ட்டும் விலமுன் நேர். அதுக்கடுத்து பாருங்க இங்கே வந்து என்ன இருக்குது, கூவிலம். ஓகேவா? விலம், அதுக்கு அடுத்த சீரை பார்க்கணும். ஓகேவா? மூணாவது சீ மூணாவது சீருக்கு அடுத்த அசையை பார்க்கணும். ஓகேவா? அதாவது நம்ம என்ன சீர் பார்க்கமோ அந்த சீருக்கு அடுத்து உள்ள அடுத்த சீரில் உள்ள அசையை பார்க்கணும், வாய்ப்பாடை பார்க்கக்கூடாது. ஓகேவா? இப்போ மூணாவது சீருக்கு பாருங்கள். மூணாவது சீரில் நேர் நிறைன்னு இருக்குது. நமக்கு என்னது, கூவிலம் அப்படின்னு வாய்ப்பாடு வந்திருக்கு. அப்போ வாய்ப்பாடு விலம். அப்போ விலம் முன், அதுக்கு அடுத்த சீரில் அசை நிறை. ஸோ விலம் முன் நிறை. அடுத்து பாருங்க புளிமா. புளிமா வந்து மாமுன் நேர். ஓகேவா? மாமுன் நேர். ஓகேவா? மாமுன் நேர் அப்படி பார்க்கணும். அடுத்து பாருங்க விளமுன் நேர், விளமுன் நிறை, இதே மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் வந்து எழுதியிருக்கோம். ஓகேவா? இதில் நேரொன்ற ஆசிரியத்தலை, நீ நிறையொன்ற ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, இந்த தலைகள் எல்லாமே இருக்குது. ஓகேவா? இவ்வாறு இரண்டு அஸ் இரண்டு அசைகளை உடைய எளிய சொற்களை கொண்ட ஆசிரியப்பாவுக்கு தலைகளோடு பாடலை எழுதி பழகுதல் வேண்டும். இந்த மாதிரி தான் ஒரு செய்யுளை இயற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, ஆசிரிய விருத்தம். ஆசிரிய விருத்தத்தால் அமைஞ்ச பாடல்கள் தான் இப்போ வந்து ரொம்ப பெ ரொம்ப இருக்குது. ஆசிரியப்பா தான் ரொம்ப பெரும் வழக்கிலும் உள்ளது. இந்த பாடல்களை வந்து நாம் ஈஸியாக கையாளலாம். ஆசிரியப்பாவுக்கு இன ஆசிரியப்பா இனங்களுக்கு ஒரே ஒரு விருத்தம் தான் இருக்குது. ஆறு சீர்கள் வந்து அமைந்த பாடலை வந்து அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது ஏழு சீர் அப் அமைஞ்சிச்சு அப்படின்னா ஏழு சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் சொல்லுவாங்க. எட்டு சீர் அப்படின்னா எண் சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் அப்படின்னு நாம் பாவகையை வந்து குறிப்பிடுறோம். ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட எத்தனை சீர்கள் வந்தாலும் அந்த அடி வந்து கழிநெடிலடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தத்தையும் விருத்தம் அமையும் முறை, அதாவது நமக்கு வந்து அறுசீர் கழிநெடிலடி வந்து நான்கு வந்து கொண்டதாக அமைஞ்சிருக்கு. அதாவது நான்கு அடியும் வந்து ஒரே மாதிரி அளவொத்து வரணும். இதை தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. முதற் சீரும் கடைசி சீர்லையும் வந்து மோனை அமைச்சும் வரலாம். அப்படி இல்லைன்னா முதற் சீர்லையும் ஐந்தாம் சீர்லையும் வந்து மோனை அமைச்சு நாம் எழுதலாம். இதை தான் வந்து அரிசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். இப்போ நமக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. யாப்பிலா பாடலேனும் யார்தரும் கவிதையேனும் மாப்பால போல எண்ணி மடியிலே வாங்கி கொண்டு காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாமும் வாழும் மூப்பில்லா தமிழே உன்னை முதன் முதலில் வணங்குகின்றேன் அப்படின்னு நமக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பாருங்க, சீரை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ சீர் வந்து முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீர், இந்த மாதிரி ஒவ்வொரு அடியிலும் வந்து மூன்று மூன்று சீர்கள் உள்ளது. ஓகேவா? பட் இதில் எதுகை எதில் இருக்குன்னு பாருங்கள். சாரி, மோனை வந்து எதில் அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். முதல் சீர் நான் உங்களை ஹைலைட் பண்ணி பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்கள். முதல் சீர், இது முதல் சீர், இது வந்து நான்காம் சீர். ஓகே, இந்த முதல் சீரும் நான்காம் சீரும் வந்துட்டு மோனை அமைஞ்சு வந்திருக்கு. இதை தான் வந்து நாம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா அரிசீர் பெற்ற அரிசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, சீரமைப்பை வைத்து அரிசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தங்கள் பல்வேறு வகையாக எழுதப்படுகின்றன. ஓரடியுள் அரை அடிக்கு ஒரு விளச்சீரும் இரு மாச்சீர் வருவனவும், ஓரடியுள் அரை அடிக்கு இரு மாச்சீரும் ஒரு காய்ச்சீர் வருவனவும், ஓரடியுள் நான்கு காய்ச்சீரும் இரு மாச்சீர் வருவனவும் உண்டு. இப்போது இதில் ஒரு அடி அப்படின்னா வந்து நாம் இந்த ரெண்டையும் எடுப்போமா? இந்த ஒரு அடியில் வந்து அரை அடிக்கு ஒரு விளச்சீர். விளச்சீர் அப்படின்னா என்னது? கூவிளம், கருவிளம், இதை தான் வந்து விளச்சீர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி விளச்சீரும் ரெண்டு மாச்சீர் வர்ற மாதிரியும் எழுதலாமா? ஒரே அடியில் வந்து அரை அடிக்கு வந்து ரெண்டு மாச்சீரும் ஒரு காச்சீர் வர்ற மாதிரி எழுதலாமா? ஒரு அடிக்கு நாலு காச்சீரும் ரெண்டு மாச்சீர் வர்ற மாதிரி உள்ள செயல்களும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.